There are a lot of girls and boys out there.
ah.
Maybe we can get over all these heartbreaks and how can we, எனக்கு because especially teenagers வந்து இது நிறைய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
நாங்கள் எப்பவுமே சொல்கிறது, இந்த வாழும் கலை கோர்ஸில் என்ன பண்ணுறோன்னா, உடஞ்சி சதறி போன இதயத்தை திருப்பியும் சேர்க்கிறோம். காலேஜஸில் especially people fall in love and then fall out of love, they heart broken. அப்போ it affects the career, it affects their health. மற்றவங்க கூட அவங்க ரிலேஷன்ஷிப்பும் கெட்டு போயிடுது, வீட்லேயும் எல்லாருக்கும் நிம்மதி இருக்கிறது இல்லை. அப்படி இருக்கிற டைமில் அவங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா, இந்த சுதர்சன கிரியா பண்ணுங்க. நீங்கள் சுதர்சன கிரியாவும் மெடிடேஷனும் பண்ணாக்கா ஒரு புத்துணர்ச்சி உண்டாகுது, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அவங்களுக்கு தெரியும், யாரோ ஒருத்தருக்கோட நம்ம breakup ஆச்சு, அது நல்லதாச்சு அவங்களுக்கு, நான் நாம் தகுந்த மாதிரி இல்லை, நம்மளுக்கு அவங்க தகுந்தவங்களா இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் அவங்களோட நல்ல ஜனங்க தான் நம்மளுக்கு முன்னே கிடைப்பாங்கன்ற ஒரு ஃபெய்த் வச்சுட்டு முன்னே போகணும். உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அதில் ஒருத்தர் எப்படியோ அப்படி போனால் அதை பற்றி நாம் ஏன் நம்ம மனசு வருத்தப்படுத்திப்பானே அப்படின்ற ஒரு உணர்ச்சி அவங்களுக்குள்ளே வரும். ஸோ நான் அதனால் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கே வாழும் கலை கோர்ஸ் எல்லா இடத்துலையும் நடக்கிறது, அதை எடுத்துக்கங்க. They are able to come out of this relationship break down very easily. அவங்க முகத்தில் புன்னகை திரும்பி வந்துடும் <laughs> டூ டேஸில்.